பிறவி துயரற ஞானத்துள் நின்று துறவி சுடர் விளக்கம் தலை பெய்வார். அரவணை ஆழி படையந்தணனை மறவியை இன்றி மனத்து வைப்பாரே. வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்சக் கொடானவர் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்துயர்ந்து அப்பாலவன் எங்கள் ஆயர் கொழுந்தே. ஆயர் கொழுந்தாய் அவராள் புடை புண்ணும் மாய பிரானை என் மாணிக்க சோதியை தூய அமுதை பருகி பருகி என் மாய பிறவி மயர்வரறுத்தேனே. மயர்வர என் மனத்தே மண்ணினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடற்கற்றையை அயர்விலமரர்கள் ஆதி கொழுந்தை என் இசைவினை என் சொல்லியான் விடுவேனோ. விடுவேனோ என் விளக்கை எண்ணாவியை நடுவே வந்து உய்ய கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து இள ஆய்ச்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே. பிரான் பெருநிலம் கீண்டவன் பின்னும் விராய் மலர் துழாய் வேய்ந்த முடிய மராமரம் எய்த மாயவன் என்னுள் இரான் எனில் பின்னை யானொட்டுவேனோ. யானொட்டி என்னுள் இருந்தவன் மென்றிலன் தானட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்று என் உயிரில் கலந்து இயல் வானொட்டு மோயினி என்னை நெகிழ்க்கவே. என்னை நெகிழ்கிலும் என்னுடை நல் நெஞ்சந்தன்னை அகல்விக்க தானும் கில்லானினி. பின்னை நெடும்பனை தோள் மகிழ் பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே. அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர் கமுதீந்த ஆயர் கொழுந்தை அமரர் அழும்ப துழாவி எண்ணாவி அமர தழுவிட்டினி அகலுமோ. அகலிலும் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருவள்ளன் எம்மான் நிகரில் அவன் புகழ் பாடியில பிலங் பகலும் இரவும் படிந்து குடைந்தே. குடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென் குருகு சடகோபன் மிடைந்த சொல் தொடை 1010 உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே.